அரசு கலைக்கல்லூரியில் உலக யோகா தினம். அறந்தாங்கி பெருநாவலூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் அலகு 1, 2களின் சார்பில் உலக யோகா நாள் விழா நடைபெற்றது. கல்லூரி கலையரங்கில் நடைபெற்ற விழாவிற்கு கல்லூரி முதல்வர் பொறுப்பு பேராசிரியர் பாலமுருகன் தலைமை வகித்து தொடங்கி வைத்தார். ஆங்கில துறை தலைவர் கணேசன், வணிகவியல் துறை தலைவர் முனைவர் சீனிவாசன், கணிதவியல் துறை தலைவர் முனைவர் கிளாடிஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட யோகக்கலை ஆசான் அஜய்குமார் கோஷ், உலகமெங்கும் வளர்ச்சியடைந்துள்ள யோகக்கலையின் பிறப்பிடம் தமிழகமே. தமிழ் முனிவர்களே இக்கலைக்கான மூலகர்த்தாக்கள். உடலையும் மனதையும் நெறிப்படுத்தக்கூடிய யோக பயிற்சியினால் மனிதர்களுடைய நினைவாற்றல் அதிகரிக்கும், நோய் தொற்றுகளிலிருந்து நம்மை பாதுகாக்கும். மூச்சு பயிற்சிதான் யோகக்கலையின் அடிப்படை. மூச்சு விடும் முறையை கொண்டே நம்முடைய வாழ்நாள் நீடிக்கும், தழைக்கும். யோகக்கலை குறித்து விரிவாக பேசும் திருமந்திரத்தை மாணவர்கள் தவறாது வாசிப்பதோடு தங்கள் இல்லங்களிலும் வாங்கி வைத்து படித்து அறிந்து அதன் வழி வாழ முற்பட்டால் எப்போதும் நமக்கு யோகமே என சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து அவர் சில யோகாசனங்களை மாணவர்கள் இடையே செய்து காண்பித்து விளக்கம் கொடுத்தார். இவ்விழாவில் கல்லூரி பேராசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், நாட்டு நலப்பணி திட்டத்தைச் சேர்ந்த 150 தன்னார்வல மாணவர்கள் பங்கேற்று பயனடைந்தனர். முன்னதாக கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் பழனித்துரை அனைவரையும் வரவேற்றார். நிறைவாக நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் முனைவர் ரமேஷ் நன்றி கூறினார்.
இப்போ இந்த லாக் ஃபிங்கர்ஸ் மூச்சை விட்டுட்டேன். இப்போ தான் மூச்சை வைக்க போகிறேன். இழுத்துட்டேன். ரிலாக்ஸ். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் செய்யணும். அப்போ தான் தூசியெல்லாம் வெளியில் வரும், கலையும். இந்த மாதிரி ஒரு 10 டைம்ஸ் அப்படியே ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். நல்லா மூச்சை இப்போ ஃபஸ்ட்டு பிரீத்திங், இந்த ஷோல்டர் லெவல் நல்லா மூச்சை விட்டாச்சு, ஜாயின் பண்ணியாச்சு. இதில் ஒரு நல்லா கண்ணை மூடிக்கிட்டு ஒரு 10 டைம்ஸ் சத்தமாக மூச்சு சத்தமாக ஒரு 10 டைம் அவ்வளோ இழுத்துட்டு அப்புறம் அப்படியே ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். நல்லா ரெண்டு மூச்சை இழுத்து விட்டு அந்த கை போன அந்த மூமெண்ட்டை நினச்சி பாருங்க. அதுதான் தியானம், வேற ஒன்றும் இல்லை. கை எப்படிலாம் போச்சுங்கிறத நினச்சி பார்த்து உணர்ந்தீங்கன்னா, இந்த சின்ன குழந்தைங்க நெல்லிக்காய் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் தண்ணி குடிக்கும், அது ஒரு இனிப்பு இனிக்கும், அதை சுவைக்கும், அதான்.